Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
விஜயை விளாசிய annamalai annamalai யை பொறுத்து பொறுத்து பார்த்தாரு. சரி, ஏதோ புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காங்களே, கொஞ்சம் பொறுமையா பொறுத்து போவோம்னு சொல்லி annamalai எவ்வளவு பொறுத்து பொறுத்து போனாரு. ஆனா இனிமே annamalai விடுற மாதிரில ஃபுல் ஆக்ஷன் மூட்ல annamalai இப்ப இறங்கி இருக்கிறாப்புல. அப்படி பொங்கல் சாப்பிட்டு மனுஷன் பொங்கி எந்திச்சு வந்திருக்கிறாரு. இனிதான் vijay ரசிகர்களுக்கு annamalai யாருன்றது தெரியும். ஏன்பா vijay ரசிகர்களே, annamalai யாருன்னு தெரியல.
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
இப்போ டாஸ்மாக் ஊழல் அப்படின்னு சொல்லி இடி முன் வச்ச ஒரு ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை வச்சு பாஜக ஒரு பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தினாங்க. பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. இதை பத்தி நம்ம Pettai Tv முழுமையான விவரம், அந்த ஆர்ப்பாட்டத்தோட பின்னணி என்ன, இடி என்னென்னலாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி முழுமையான விவரத்தோட ஒரு வீடியோ பதிவு செஞ்சோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க முதல் கமெண்ட்ல அதோட லிங்க் இருக்கு, மறக்காம அந்த வீடியோ பாருங்க. பாஜக ஒரு பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க. எச் ராஜா வந்து போலீஸ் வண்டியை பார்த்து இது நாய் வண்டி, நாய் வண்டியில நான் ஏற மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமா பண்ணாங்க. ஒரு ஆர்ப்பாட்டம் காட்டி சென்னையை அலற விட்டுன்ற ரேஞ்சுக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தெல்லாம் annamalai விஜயை வெளுக்க ஆரம்பிச்சாரு.
டிவிகே முதல்ல வர சொல்லுங்கண்ணே. ஸ்கூல் பசங்க மாதிரி உட்காந்து பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க டிவிகே. ஏன்னா சினிமா ஷூட்டிங்ல இருந்து அரசியல் பண்ணுவாங்களா? ஏன்னா டிவிகே சினிமா ஷூட்டிங்ல உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டு நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு vijay. திரும்ப எனக்கு பேச தெரியுமல்ல, டிவிகேவும் பவுண்டரியை கிராஸ் பண்ணக்கூடாது. நானும் டிவிகேவும் மரியாதையா தான் பேசிட்டு இருக்கேன். அறிக்கை விடும்போது அறிக்கைக்கு ஒரு காரணம் இருக்கும்.
ஏப்பா vijay ரசிகர்களே, என்னப்பா ஆளுங்க நீங்க? இந்த annamalaiலாம் ஒரு நாளைக்கு ஒரு கருத்து பேசுவார். இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பல்ட்டி வச்சு ஒரு பேச்சு. ரஃபேல் வாட்சுக்கு பில்லு காட்டுறேன்னு சொல்லி கடைசி வரைக்கும் பில்லை காட்டவே மாட்டாரு. அப்புறம் சாட்டை ஏத்துக்கிட்டு ஒரு பக்கம் அரசியல் பண்ணுவாரு. கரண்ட கால அளவுல போய் கப்பலை ஓட்டிட்டு கிடப்பாரு. செருப்பு நான் திமுக ஆட்சியிலேருந்து விரட்டுற வரைக்கும் செருப்பே போட மாட்டேன்னு பார்த்தா மறுநாளே செருப்பு ஷூவோட அலைஞ்சு கிடப்பாரு. இப்பேற்பட்ட annamalai vijay இந்த கிளி கிளிக்கிறாரு. நீங்களாம் என்னன்னா வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க. ஒரு ராமராஜன் ரசிகன் என்னாலேயே annamalai பேச்சு பேசின பேச்சு தாங்க முடியல. நீங்களாம் vijay ரசிகர்கள்லாம் இதை பார்த்துட்டு உட்காந்து ஏதோ கலைஞர் டிவியில சுறா படத்தையும் குருவி படத்தையும் உட்காந்து ஆண் வேடிக்கை பார்க்குற மாதிரி வேன் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இல்ல நான் என்ன கேட்குறேன், இப்போ அஜித் ரசிகர்கள் ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்க, விஜயை கலாய்ச்சிட்டாங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் போய் அந்த கேள்வி போய் கேட்குறீங்க. அஜித் ரசிகர்கள்ட்ட அப்படியே அந்த அளவுக்கு ஒரு கேள்வி கேட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன் எங்க அண்ணன் சீமான் பாவம், எங்க அண்ணன் அவரே விஜயலட்சுமி என்னை ஏழு முறை கருக்கலப்பு செஞ்சிட்டாருன்னு சொல்லி வழக்கு மேல வழக்கு கொடுத்து படாத பாட்டு படுத்துருக்காரு எங்க அண்ணன் சீமான். சீமான் விஜயை பத்தி ஏதோ லேசா சொல்லிட்டாருன்ற ஒரு காரணத்துக்காக சீமானை போட்டு அந்த போல பொழந்தீங்க. ஆனா annamalai இந்த கேள்வி கேட்கிறாரு, vijay ரசிகர்கள் மருத்துவர் வார்த்தை கூட பேச மாட்டீங்களே. சரி, vijay ரசிகர்கள் தான் இதை பத்தி பேசுற மாதிரி இல்லை அப்படின்னு பார்த்தா, ஆனா annamalai விடுற மாதிரி இல்லை. annamalai vijay அந்த வாங்க வாங்கிட்டு இருக்கிறாரு. vijay நடிச்ச படங்களை முன் வச்சு, vijay நடிகைகளோட இடுப்பை கிள்ளினதை வச்சுன்னு சொல்லி விஜயை கேட்காத கேள்வி கேட்கிறாரு.
என்ன vijay மாதிரி உட்கார்ந்து நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு அங்கிருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேனா?
நான் களத்திலிருந்து போராடி கொண்டிருக்கின்றேன், களத்திலிருந்து பேசுறேன். இது என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸா விஜய்க்கு?
நான் என்ன vijay மாதிரி நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு நடிகைகளோட டான்ஸ் ஆடி இப்படியா கடந்தேன் அப்படின்னு சொல்லி annamalai இந்த கொதிப்பு கொதிக்கிறாரு. annamalai இவ்வளோ கொதிக்கக்கூடிய அளவுக்கா vijay படங்களை நடிச்சிட்டாரு. நம்ம என்னத்தை கண்டோம்? இதுக்கெல்லாம் மன்சூரை கேட்டாதான் தெரியும். ஆஹ் மன்சூரே, annamalai இந்த கொதி கொதிக்கிறாரு, அந்த அளவுக்கு தளபதி என்ன தப்பு பண்ணாரு?
ரொம்ப அனுபவிச்சு நடிச்ச படம் எது?
ஆஹ் படம்னு சொல்ல போனா ரசிகன்ல அதுல ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீன் இருக்கு. அதாவது ஆஹ், பொண்ணுன்னு நினைச்சு மாமியாருக்கு வந்து பாத்ரூம்ல சோப் போட்டு அது ரொம்ப அனுபவிச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன்.
அடா ஆமா, தளபதி ஹீரோயினோட இடுப்பு கிள்ளது மட்டும் இல்லாம மாமியாருக்கு சோப்பு போடக்கூடிய அளவுக்குள்ள தளபதி இங்க சம்பவம் பண்ணியிருக்கிறாரு. சரி, அது ஏதோ சினிமால நடிச்சாரே அப்படின்னு பார்த்தாலும், என்னதான் சினிமாவில் நடிச்சாலும் ஒரு நடிகர்களுக்கு தன்னை நம்பி இத்தனை கோடிக்கணக்கான ரசிகர்கள் பார்க்கறாங்கன்னும் போது அந்த காட்சியை வெளிப்படுத்தும் போது அந்த பொறுப்பு முக்கியம். ஆனா இந்த பொறுப்பை பத்தி, இந்த ஒழுக்கத்தை பத்தி பேசக்கூடிய தகுதி annamalaiக்கு இருக்கா அப்படிங்கிறத நம்ம கேட்கணும். ஏன்னா பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நடிகர், கேரளாவில் இருக்கக்கூடிய சுரேஷ் கோபி, கேரளாவில இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே ஒரு எம்பி, ஒரே ஒரு குருக்கள் வரார் வழி விடுங்கோ அப்படிங்கிற மாதிரி கேரளாவில இருந்து பாஜக கிடைச்ச ஒரே ஒரு எம்பி சுரேஷ் கோபி. இந்த சுரேஷ் கோபி அவர் பண்ணாத சேட்டைகள் கிடையாது. அவரோட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட அவர் ஹோலி கொண்டாடுற மாதிரி, நான் விஜயாச்சும் இடுப்பை கிள்றாருங்கிறாங்களே, அவர் ஹீரோயினோட ஹோலி கொண்டாடுற மாதிரி பல அந்த என்னது சேம் சேம் பப்பி சேம் அப்படிங்கிற கணக்குல சுரேஷ் கோபி அப்பேற்பட்ட ஆட்டம்லாம் ஆனாரு. அப்பேற்பட்ட சுரேஷ் கோபிக்கு நீங்க எம்பி பொறுப்பு கொடுத்தது மட்டும் இல்லாம அந்த சுரேஷ் கோபிக்கு ஒன்றிய இணையமைச்சர் பொறுப்பு, பெட்ரோல் வாரியத்துல ஒன்றிய இணையமைச்சர் பொறுப்பு கொடுத்துருக்கீங்க. இப்ப ஏற்பட்ட நடிகர்கள்லாம் இவ்வளவு பொறுப்பை கொடுத்துட்டு நீங்களாம் இந்த ஒழுக்கத்தை பத்தி பேசலாமா annamalai? ஏன் இதை தாண்டி உங்க கட்சியில இருக்கக்கூடிய எங்க அக்கா ராதிகாவா இருக்கட்டும், உங்க கட்சியில இருக்கக்கூடிய எங்க அக்கா குஷ்பு தீதி, குஷ்பு தீதியில இருந்து உங்க கட்சியில இருக்கக்கூடிய பல பேர் இது மாதிரியான இந்த இடுப்பு சம்பந்தமான காட்சிகளை வச்சு ரொம்ப பிரபலமா இருந்தாங்க. அவங்களெல்லாம் கட்சிகளை வச்சுக்கிட்டு annamalai இந்த மாதிரியான ஒழுக்கத்தை பத்தி பேசுறது எந்த வகையில நியாயம்னு சொல்லி தெரியல. இது எல்லாத்தையும் விட எங்க நாட்டாம சரத்குமார் தன்னோட கட்சியே கொண்டு போய் பாஜகல போய் ஒட்டுமொத்தமா போய் அடகு வச்சிருக்கிறாரு. அதே உங்க பாஜகவுடைய கட்சியில தான் முக்கிய தலைவரா நமிதா இருக்கிறாங்க. இந்த நாட்டாம சரத்குமார், நமிதா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அர்ஜுனா அர்ஜுனா அம்பு விடு அர்ஜுனான்னு சொல்லி ஒரு பாட்டு ஆடினாங்களே, அந்த பாட்டெல்லாம் பொது வழியில போட முடியுமா? ஏன் உங்க கட்சி மீட்டிங்ல எத்தனையோ பாடல்கள் போடுறீங்க, அந்த இடத்துல அர்ஜுனா அர்ஜுனா பாட்டு உங்களால போட முடியுமா? ஆனா நீங்க போட்டாலும் போடுவீங்க. ஏன்னா உங்க கட்சி ஆடியோக்கும் வீடியோக்கும் ரொம்ப ஃபேமஸ். நித்யானந்தாவுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு ஆடியோ வீடியோ நீங்க கொடுப்பீங்க. அதனால உங்கள்கிட்ட இந்த கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
சரி, இறுதி annamalai இன்னும் கடும் கோபமாகி விஜயோட அரசியலை பத்தி சொல்லும் போது vijay வந்து ஒர்க் அட் ஹோம் அரசியல் பண்றாரு, வீட்டுல இருந்துகிட்டே அரசியல் பண்றாரு அப்படின்னு சொல்லி vijay ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. இதுல பாவங்க புஸ்ஸி ஆனந்த், பச்சை மண்ணுங்க அவரு, அவரோ கூட annamalai போட்டு தாக்குறாரு.
சும்மா அந்த புஸ்ஸி ஆனந்த் குசி ஆனந்த்னு உட்கார்ந்துக்கிட்டு இந்த அறிக்கை அறிக்கையெல்லாம் கொடுக்கக்கூடாது. நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க, களத்துக்கு வா. அப்படியே படாம அப்படியே உட்காந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க. உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி? சிகரெட் குடிப்ப மூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப, இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க் பத்தி பேசுறதுக்கு விஜய்க்கு யார் உரிமை கொடுத்தா? ஏன் மாஸ்டர் படத்துல விஜயோட கேரக்டர் என்ன? என்னண்ணே சும்மா ஒரு குல்லாவை போட்டுட்டு நான் வந்து மைனாரிட்டி பக்கம் இருக்கேன்னு ஒரு நாள் வந்து இஃப்தார் வச்சுட்டு எல்லாம் வந்துருமானே?
இங்க அண்ணாமலையோட பேச்சுல நமக்கு சுத்தமா உடன்பாடு இல்லை அப்படின்னாலும் annamalai இறுதியா ஒரு கேள்வி கேட்டார்ல, அது நியாயமான கேள்விதான். vijay வந்து அவர் அரசியல் வந்து ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல தான் இங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு, வீட்டுல உட்காந்துக்கிட்டே தான் அரசியல் பண்றாருன்னு சொன்னாரு. அது உண்மையாலே ஒரு நியாயமான கேள்விதான். ஏன்னா vijay எங்களுடைய கட்சி ஆரம்பிச்சு ஓராண்டு முடிந்து இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் அவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தல. அவர் இது வரைக்கும் எப்பெல்லாம் வெளியில வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மாநாடு நடத்திருக்கிறாரு. பனையூர்ல வந்து ஒரே ஒரு இடத்துல வண்டியில நின்று வண்டியிலேயே போயிட்டாரு. மூணாவதா ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி ஒன்று நடத்தினாரு. இவ்வளவுதான் அவர் வெளியில வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த இன்னும் ஒரு சினிமா மனநிலையில இருந்து ஒன்னும் vijay வெளியிலேயே வரல. சினிமாவிலலாம் பார்த்தோம்னா ஹீரோ ஒரு மூணு ஃபைட் காட்சி வைப்பாங்க, மூணு சண்டை காட்சி வைப்பாங்க, ஒரு சென்டிமெண்ட் காட்சி வைப்பாங்க, நாலு ரொமான்ஸ் காட்சி வைப்பாங்க, அஞ்சு பாட்டு வைப்பாங்க. இப்படிப்பட்ட சில காட்சிகளை மட்டுமே தலை காட்டுற மாதிரி அரசியலுமே ஒரு சினிமா மனப்பான்மையிலே இங்க வந்து vijay அணுகிட்டு இருக்கிறாரு. எந்த ஒரு விஷயத்திலுமே மக்களோட களத்துல வந்து சந்திக்காம, பத்திரிகையாளர்கள்ட்ட போய் மக்களுடைய கருத்தா தன்னோட கருத்தை போய் பேசாம vijay வந்து அப்படி ஒரு சேஃப் ஜோன்லேயே தன்னோட அரசியலை பண்ணிக்கிட்டு இன்னும் பாஜகன்ற பேரை கூட பயன்படுத்தாம, மோடி அமித்ஷான்ற பேரை சொல்லாம அப்படி ஒரு சேஃப் ஜோன்லேயே vijay அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு. கூடவே annamalai இன்னொரு விஷயத்தையும் சொன்னாரு. vijay வந்து படத்துல வந்து சிகரெட் பிடிக்கிற மாதிரி மது கலாச்சாரத்தை பேசுறாரு, ஆனா அவர்லாம் டாஸ்மாக பத்தி பேசலாமா அப்படின்னாரு. அதுவுமே உண்மையான நியாயமான கருத்து தான். ஏன்னா விஜயோடைய அவரோட சினிமாவில பார்த்தோம்னா அவர் சினிமாவோட நடவடிக்கை, அவர் களத்துல அவரோட நடவடிக்கை பார்த்தோம்னா பெரிய முரண்கள் அதுல நம்ம பார்க்க முடியுது. ஏன் vijay இப்ப அரசியல் வந்ததுல இருந்தே அவர் சொல்லக்கூடிய ஒரு டிஃபால்ட் ஒரு டெம்ப்ளேட்டா ஒரு டைலாக் ஒன்று சொல்றாரு, பண்ணையார் அரசியல், பண்ணையார் மாதிரி ஆட்சி செய்யறாங்கன்னு சொல்லி திமுக பார்த்து சொல்றாரு. உண்மையில இங்க யார் பண்ணையார் அரசியல் செய்யறா? இங்க மக்கள் ஒரு பாதிப்பு ஏற்படும் போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தள்ளாத வயதிலுமே களத்துல வந்து மக்களை வந்து சந்திக்கிறாரு. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் களத்துல வந்து மக்களை சந்திக்கிறாரு. ஏன் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவருமே களத்துல வந்து மக்களை சந்திக்கிறாரு. இப்படி எல்லாருமே வயசான காலத்துல கூட வந்து மக்களை சந்திக்கும் போது நம்மால் என்ன பண்றாரு, பனையூர்ல உட்காந்துக்கிட்டு பாதிக்கப்பட்டவங்க ஏன் எடுத்துக்குவாங்க, நான் உங்களுக்கு உதவிகளை பார்சல் பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லி இவரு தான் பனையூர்ல உட்காந்து ஒரு பனையார் அரசியல் பண்றாரே தவிர இங்க யாருமே அந்த மாதிரி இல்லை. இதுவுமே இவரோட பேச்சுக்கு ஒரு முரணா இருக்குது. அதே மாதிரி அவரோட சினிமா காட்சிகள் annamalai சொன்ன மாதிரி இப்போ அந்த மாஸ்டர் படம், இப்போ சமீபத்தில் ஒரு படம் அந்த பீஸ் என்னது லியோ லியோன்னு ஒரு படம், ஃபுல் அண்ட் ஃபுல் போதை கலாச்சாரம் நிறைஞ்ச ஒரு படம். அந்த படத்துல வரக்கூடிய பாட்டு கூட மில்லி உள்ள போனாக்கா கில்லி வெளியில வருவான்டான்னு சொல்லி இந்த அளவுக்கு மது போதைகளை ஆதரிக்கிற மாதிரி, கஞ்சா அபின்களை ஆதரிச்சு பேசுற மாதிரி இதெல்லாம் பண்றவர் தான் ஹீரோ, அவருக்கு பெரிய ஒரு மாசு அப்படிங்கிற மாதிரியான காட்சிகள் வைக்கிறாங்க. ஆனா இங்க களத்துல அரசியல் வரும்போது டாஸ்மாகால இந்த தமிழ்நாடு எவ்வளவு சீரழிந்து போகிறது, பெண்களுடைய தாலி நாளுக்கு நாள் அறுக்கப்படுகிறதா இல்லையான்னு சொல்லி கத்தி படத்துல வர கிளைமாக்ஸ் மாதிரி இந்த இடத்துல டைலாக் பேசிட்டு அலையிறாப்புல. அப்ப படத்துல ஒரு மாதிரி களத்துல அரசியலுக்கு ஒரு மாதிரின்னு சொல்லி செயல்படுறாரு. ஏன் அவர் நடிச்ச பல படங்கள்ல இஸ்லாமியர்களை தீவிரவாதியா சித்தரிக்கிறாரு. வேலாயுதம், துப்பாக்கி, பீஸ்ட்னு சொல்லி பல படங்கள்ல இஸ்லாமியர்களையும் இஸ்லாமியரோட அடையாளங்களை தீவிரவாதியா காட்டிட்டு இங்க களத்துல வந்ததுக்கு அப்புறம் ஒரு தொப்பி ஒரு அரக்கை சட்டை போட்டுக்கிட்டு இங்க வந்து இஃப்தார் நிகழ்ச்சிக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு இந்த மாதிரியான காட்சிகள் காட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அவர் சினிமாவில ஒரு மாதிரியும் அவர் களத்துல ஒரு மாதிரியும் இவரே பல முரண்பாடுகளோட தான் இங்க விஜயோட அரசியல் இங்க நாளுக்கு நாள் ஓடிட்டு இருக்குது.
இந்த இடத்துல சிலர் வந்து இதுக்கு ஒரு வியாழக்கியான சொல்லி ஒரு முட்டம் ஒன்று கொடுக்கலாம். இல்லைங்க, அது வந்து சினிமாங்க, இது வந்து களத்துல வர சினிமா வந்து தொழில், அதெல்லாம் இதை நீங்க கம்பேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி முட்டு கொடுத்தீங்கன்னா சினிமாங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க மிகப்பெரிய ஒரு ஊடகம். இந்த ஊடகத்தை பயன்படுத்தி தான் இந்த தமிழ்நாடு அரசியல் இத்தனை காலமா இங்க நடந்துச்சு. எம்ஜிஆரோடைய படங்களா இருக்கட்டும், எம் ஆர் ராதாவோடைய படங்களா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய பல கலைஞர் எழுதின வசனங்களா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த சினிமாக்கள் மூலியமா தான் இந்த திராவிட கருத்துக்களையும் இந்த பகுத்தறிவு சிந்தனைகளையும் சினிமாவை மிகப்பெரிய ஊடகமா பயன்படுத்தி தான் மக்கள்கிட்ட ஒரு நல்ல சிந்தனையை ஏற்படுத்தினாங்க. ஆனா அந்த சினிமா வந்து நான் வேற தொழிலுக்காக என்ன வேணாலும் நான் யூஸ் பண்ணிப்பேன், ஆனா அரசியல் வரும்போது நான் வேற ஸ்டாண்ட் எடுப்பேன் அப்படின்னும் போது இந்த முரண் அரசியல் கண்டிப்பா தமிழ்நாட்டில் எடுபடாது. ஏன் விஜயோட அரசியலுக்கு வந்த பிறகு நான் ஒரு விஷயத்த சொல்லட்டுமா? நடிகர் சங்கத்துக்கு கட்டணம் கட்டுறாங்க, அது பல நாள் கோரிக்கை. நடிகர் விஷால் அந்த நடிகர் சங்க தலைவர் பொறுப்பு வந்ததுக்கு பிறகு பல வருஷமா வசூல் பண்ணி பெரிய பெரிய பாடு கட்டிட்டு அங்க அந்த கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இத்தனை வருஷமா கட்டடம் கட்டும் போதெல்லாம் விஜய்க்கு அதை பத்தி அக்கறை இல்லை, அதுக்கு எந்த ஒரு நிதியும் கொடுக்காம இப்போ ஒரு அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாசம் அவர் கட்சி ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்ல நடிகர் சங்க கட்டடம் கட்டுவதற்கு ஒரு கோடி ரூபாய் நிதி வழங்கினார் நடிகர் விஜய் அப்படிங்கிறாரு. ஏன் உங்களுக்கு இத்தனை நாள் நடிகர் சங்கம் இருக்கிறது தெரியலையா? நடிகர் சங்கம் கட்டடத்துக்கு உதவி செய்யணும்னு தெரியல, ஏன் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு உதவி செய்யறாருன்னா, அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு உதவி செஞ்சாங்கன்னா அது அரசியல் வட்டாரத்துல ஒரு பேசு பொருளாகும்னு சொல்லி இப்ப எல்லாமே ஒரு அரசியல் காரணத்துக்கு தான் அணுகிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணும் இல்ல, இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த மாணவி பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட அந்த ஒரு விஷயம் விஜய் கடுமையான அறிக்கைகள்லாம் கொடுத்தாரு. ஆனா அதே விஜய் அவர் இருக்கக்கூடிய சினிமா துறையில இங்க எத்தனையோ ஹீரோயின்கள் பாதிக்கப்பட்டாங்க, பாலியல் ரீதியான மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு உள்ளானாங்க, எத்தனையோ பேர் கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வந்து புகார் கொடுத்தாங்க, பல நடிகைகள் தற்கொலை முயற்சி வரைக்கும் போனாங்க, தற்கொலையும் பண்ணிட்டாங்க. அன்னைக்கெல்லாம் அந்த பெண்கள் பாதிக்கப்படுறதை பத்தி விஜய் பேசல. அதை பத்தி சக சக உங்களோட சக தொழிலாளிகள் அவங்க எல்லாமே உங்க கூட பணிபுரியக்கூடியவங்க, அவங்க பாதிக்கப்படும் போது அந்த சினிமா துறையில இருக்கும்போது பேசாம இன்னைக்கு அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் வெறும் அறிக்கை மட்டும், அது கூட களத்துல வந்து பேசுறதுல வெறும் அறிக்கை மட்டும் இங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பெண்கள் தினத்துல அதுல அந்த பெண்கள் தினத்துக்காக ஒரு வீடியோ ஒன்று போட்டாரு, பெண்கள் தினத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் வீடியோ ஒரு நிமிஷம் வீடியோல நாலு டேக் எடுத்து பேசுறாரு. அப்போ ஒட்டு மொத்தத்திலே அவரோட அரசியல், அவரோட சினிமா வேற மாதிரியா இருக்கு, அவரோட செயல்பாடுகள் ஒரு மாதிரியும், களத்துல அரசியல் வேற மாதிரியும் சொல்லி முரண்கள் நிறைந்த அரசியலாவே இங்க பண்ணிட்டு இருக்கிறாரு. இறுதியா நம்ம சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், இங்க ஊழல் நடந்திருந்தா கண்டிப்பா அந்த ஊழல் தண்டிக்கப்படணும். ஆனா அதை பேசக்கூடிய தகுதி அண்ணாமலைக்கு இருக்குதா? இங்க சொல்றாருல விஜய் வந்து சினிமாக்கள்ல அப்படி ஆபாசமான காட்சிகள் நடத்திட்டாரு, சினிமா பெண்களோட இடுப்பை கிள்ளிட்டாருன்னு சொல்லி, இந்த ஆபாசத்தை பத்தி பேசுற தகுதி அண்ணாமலை கிடையாது. ஏன்னா அவங்க கட்சியில இருந்தா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஆடியோ ஒவ்வொரு வீடியோக்கள் வந்தது. அவங்களுடைய கட்சியை சேர்ந்த எம்எல்ஏக்கள் கிட்ட வேலை கேட்டு பொண்ணை போட்டு பொண்ணுங்களை கற்பழிச்ச சம்பவம், இங்க நாட்டோட தங்க மங்கைகளை பிரிஜு பூஷன் நாசமாக்கின சம்பவம்னு சொல்லி பல ஆபாசங்கள் அந்த கட்சியில நடந்தது. அதை பத்தி பேசுறதுக்கு அண்ணாமலை யோகியதை இல்லை. இங்க வந்து வேகமா பேச வந்துட்டாரு. டாஸ்மாக்ல இப்படி போதை நடக்குது, போதையை தடுக்கிறது திமுக தவறி விட்டது அப்படின்னு வேகமா பேசுறாரு அண்ணாமலை.
ஆனா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல போதையில எந்த அளவுக்கு நாளுக்கு நாள் நாசமாகி போயிட்டு இருக்குன்னு சொல்லி annamalai அதெல்லாம் பேச மாட்டாரு. ஏன் மதுவிலக்கு இருக்கக்கூடிய குஜராத், அங்க மதுவே கிடையாது, மது கடைகளே இல்லைன்னு சொல்லக்கூடிய குஜராத், அந்த குஜராத்ல மது எந்த அளவுக்கு மோசமா இருக்குது. இப்ப சமீபத்துல ஒரு பையன் கார்ல அவ்வளவு போதையில போய் கார்ல போய் ஆக்சிடென்ட் பண்றான். ஆக்சிடென்ட் பண்ணி நாஸ்தி பண்ணிட்டான். இறங்கி அவனை பொதுமக்கள் போய் தட்டி கேட்கும் போது ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு கத்திக்கிட்டு வர்றான். அப்ப கடவுள் பேரை பயன்படுத்தினா நம்ம எப்பேற்பட்ட குற்றச்சாட்டு செஞ்சாலும் நம்மளை யாரும் எதை கேட்க மாட்டாங்கன்ற தைரியத்துல அங்க இஷ்டத்துக்கு ஈஸியா குற்றச்சாட்டுகள் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இல்ல ஊழல் பத்தி annamalai பேச தகுதி இருக்கா அப்படின்னா இங்க இடி வந்து ஒரு குற்றச்சாட்டை தான் முன் வச்சிருக்கிறாங்க. இதே மாதிரி குற்றச்சாட்டு சிஏஜி இங்க ஒன்றிய அரசு மேல முன் வச்சிருந்தாங்க. சிஏஜி வச்சிருந்த குற்றச்சாட்டு என்ன, எழுபத்தஞ்சு லட்சம் கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சாங்க. இந்த ஆயிரம் கோடி குற்றச்சாட்டுக்கு நீங்க பெரிய போராட்டம் பண்ணா எழுபத்தஞ்சு லட்சம் கோடிக்கு நீங்க எத்தனை ஆயிரம் போராட்டம் பண்ணணும் அப்படின்றத annamalai புரிஞ்சு பார்க்கணும். ஒட்டுமொத்தத்தில் இந்த டாஸ்மாக் வழக்குல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அப்படிங்கிறது அங்க வந்து இங்க லஞ்ச ஒழிப்புத்துறை அவங்க பதிவு செஞ்ச வழக்குகள் மொத்தம் நாற்பத்தி ஒரு வழக்கு. அந்த வழக்கோட எஃப்ஐஆர் முன் வச்சுதான் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்துறாங்க. ஆனா அந்த நாற்பத்தோரு எஃப்ஐஆர்ல முப்பத்தி நாலு எஃப்ஐஆர் அதிமுகவோட ஆட்சியில நடந்தது. அப்போ அந்த பழைய கேஸ் எல்லாம் நோண்டி எடுத்து இங்க திமுக லாக் பண்ணணும், திமுகவுக்கு ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தணும்னு தான் இது வாண்டடா போய் இப்பேற்பட்ட ஒரு குற்றச்சாட்டு முன் வைக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டுக்கு இப்போ வரைக்கும் அவங்களால எந்த ஒரு ஆதாரத்தையும் காட்ட முடியல. ஒருவேளை ஒருவேளை அங்க அந்த ஆதாரங்கள் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டாலோ அங்க உண்மையில ஊழல் நடந்திருந்தாலோ கண்டிப்பா தண்டனை கொடுக்கப்படணும். யார் குற்றம் செஞ்சிருந்தாலும் கண்டிப்பா கடுமையான தண்டனை வழங்கப்படணும். இது ஏதோ டாஸ்மாக்ல நடக்கக்கூடிய ஊழல் தடுத்து நிறுத்தப்படணும் அப்படின்னு சொல்லல, டாஸ்மாகே தடுத்து நிறுத்தப்படணும் நம்ம சொல்றோம். டாஸ்மாக் ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டிலிருந்து இந்த போதை கலாச்சாரம் ஒட்டுமொத்தமா ஒழிக்கப்பட்டு, டாஸ்மாக் ஒட்டுமொத்தமா ஒழிக்கப்பட்டு போதை இல்லா ஒரு தமிழகம் இருந்தாதான் நம்மளால இங்க மேதைகளை உருவாக்க முடியும்.